இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Beyblade லான்ச்சஸ் அண்ட் நம்ம நேற்று அன்பாக்ஸ், அதாவது ஃபஸ்ட் இம்ப்ரெஷனில் பார்த்த plastic gen Beyblade பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து போன வீடியோலேயும் சில கவர் பண்ண முடியல. ஸோ அதில் தான் இதில் பார்க்க போகிறோம். அது ஃபுட்டேஜ் காமிக்கிறேன்.
रुको जरा, सबर करो, बोला धक्का बुक्की नहीं करने का, आराम से लेने का। हाँ।
ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஸோ கைஸ், நான் வந்து லான்ச் பண்ண போகிறது இல்லை, நான் தான் வந்து கேமரா பிடிக்க போகிறேன். ஸோ வந்து என் பிரதரை தான் வந்து லான்ச் பண்ண போகிறான். ஸோ வந்து வாங்க ஸ்ட்ரைட்டாக ஃபுட்டேஜ்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபுட்டேஜை பார்த்துருப்பீங்க. ஸோ ஓரளவுக்கு தான் ஆவரேஜாக எடுக்க முடிஞ்சுது, டைம் பத்தலை. ஸோ அதனால தான் கைஸ். ஸோ இது வந்து நம்ம வந்து 4 கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 டெஸ்ட்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டேடியமில் விட்டு பார்க்க போகிறோம் கைஸ், 2 லான்ச். அதுக்கப்புறம் வந்து 2 லான்ச் நான் பண்ண போகிறேன். இன்னும் 2 லான்ச் வந்து நம்ம வந்து ஒரு ரஃப்பான சர்ஃபேஸில் விட போகிறோம். ரிமைனிங் 2 லான்ச் வந்து ஒரு ஓகே, ஒரு ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்க ஒரு சர்ஃபேஸில் விட போகிறோம். இன்னும் வந்து கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருக்க மாதிரி, அது வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்காது, ரொம்ப ரஃப்பாகவும் இருக்காது, ஒரு மீடியம் லெவலில் இருக்க மாதிரி ஒரு சர்ஃபேஸில் விட போகிறோம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்தா வந்து 10 வருது. ஸோ வந்து இதில் தான் செக் பண்ண போகிறோம். கடைசி 2 மட்டும் நான் டெஸ்ட் பண்ணுவேன், மற்ற எல்லா 8யும் என் பிரதர் தான் வந்து டெஸ்ட் பண்ண போகிறாரு. ஸோ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக டாபிக் உள்ளே போயிடலாம். என் பிரதர் இப்போ லான்ச் பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். நெத்தி அடி அடி அடி.
2000 years later.
So guys, நல்லா தான் சுற்றுது. பட் அந்த ஸ்க்ரூனால வந்து இதுமாரி நடக்குதோ என்னவோ தெரியல. அண்ட் ஸ்டேடியமோட சர்ஃபேஸும் வந்து ரெஸ்ட்ரியாக முன்னாடி இருந்ததுனால தான் இந்தமாரி இருக்குன்னு தெரியல. ஸோ ஸ்டாப் ஆயிருச்சு. ரொம்ப ஒரு கொஞ்ச நேரம் தான் சுற்றிச்சு. இந்த க்ரீன் இப்போ தான் விட்டோம். க்ரீன் நல்லாவே சுற்றிச்சு. க்ரீன் மட்டும் எனக்கு தெரிஞ்சு நல்லா சுற்றிச்சுன்னு நினைக்கிறேன். கைஸ், இது நல்லாவே வேகமாக சுற்றுது. பட் ஸ்க்ரூனால தான் இதுமாரி நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களே பாருங்கள், நல்லா தான் சுற்றுது. ஆஃப் ஆயிருச்சு. ஸோ 2 தடவை விட்டுருக்கோம் guys. 2 தடவை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். வந்து க்ரீன் எனக்கு தெரிஞ்சு ப்ளூ அவ்வளோ சுற்றவே இல்லை, க்ரீன் தான் நல்லா சுற்றிச்சுன்னு நினைக்கிறேன். அது ஏன் லான்ச்சரால என்னன்னு தெரியல. நம்ம வந்து எதுக்கும் நார்மலாக எல்லார் வீட்லேயும் இருக்கிற சர்ஃபேஸில் விட்டு பார்ப்போம் இப்போ. ஸோ கைஸ், எல்லார் வீட்லேயும் இருக்க ஒரு சர்ஃபேஸ் தான் இது. வந்து ஓரளவுக்கு தான் ஃப்ரிக்ஷன் இருக்கும்னே தவிர அவ்வளோலாம் சாஃப்டாக இருக்காது. ஸோ பேசிக்காக வந்து சின்ன பசங்கள்லாம் இங்கே தான் விடுவாங்க, ஸ்டேடியம் இல்லாதவங்களாம். ஸோ அங்கே நம்ம விட்டு பார்த்துடலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ பயங்கர ஸ்பீடாக சுற்றுது.
ஆமாம் கைஸ், முன்ன இருந்ததோட இந்த லெஸ் ஃப்ரிக்ஷன் இடத்துல வந்து நல்லாவே சுற்றுது. ஒரு ஆவரேஜான சுற்றுனாலும் வந்து ஓகே.
சரி, இப்போ க்ரீனை விட்டு பார்க்கலாம்.
ஸோ கைஸ், இதுவும் நல்லா பட் எல்லாம் ஆமாம்,
பார்த்தீங்கன்னா க்ரீனும் பயங்கர ஸ்பீடாக சுற்றுது.
இல்ல புரியல.
ஆனால் பட் க்ரீன் தான் கைஸ் எல்லாத்தோட நல்லாவே சுற்றுது.
ப்ளூ கொஞ்சம் லைட்டாக ஸ்பீடாக சுற்றுற மாரி இருந்தது.
ஸோ நீங்கள் உங்களுக்கு ஸோ இந்த டிப்பு தான் வந்து ஒரு மைனஸ் பார்ட்டாகவே இருக்குது.
ஓகே.
ஸோ அதுக்குள்ளே ஏதாச்சும் ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சாஃப்டான சர்ஃபேஸில் தான் விட்டுறோம். ஸோ வந்து ப்ளூ வந்து ஆல்வேஸ் தோத்துருது, ஏன்னே தெரியல. ஓகே கைஸ், இப்போ வந்து க்ரீன் சுற்றிட்டு இருக்கு. க்ரீன் நல்லாவே சுற்றுது. ஸோ ரெண்டுமே நல்லா தான் சுற்றிருக்கு. பட் வந்து இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கனால ஓரளவுக்கு ரெண்டுமே சுற்றிச்சு. ஆனால் வந்து ஸ்டேடியமில் சுற்றின அளவுக்கு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது கைஸ். ஆனால் ஏன் இல்லை சரியாக சுற்ற மாட்டேங்குன்னு தெரியல. ஸோ வாங்க நம்ம ரஃப்பான இடத்துல போய் விட்டு பார்க்கலாம். ஸோ கைஸ், ஒரு ரஃப்பான இடத்துல தான் வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப ரஃப்பான இடம். ஸோ வந்து வெயில் அடிக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்துருக்கேன். ஸோ கைஸ், செம வெயில் அடிச்சிட்ருக்கு. ஒரு 3 மணிக்கு அந்த மாதிரி தான், 2 மணிக்குள்ளே தான் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப வெயில் அடிக்குது கைஸ். உங்களுக்காக அந்த ரூம்லேயும் ஃபேன் போடல கைஸ், because ஆமாம் சாரி கைஸ், போனதுலேயே வந்து வீடியோ நாங்களும் பார்த்தோம். எடிட் பண்ண கூட நாங்களும் கேட்காத நினச்சோம். பட் சவுண்டு ஃபேன் சவுண்ட் ரொம்ப ஒரு மாதிரினால ஃபேனே நாங்கள் போடலை. ஸோ வேர்வையோட ஸ்வெட்டோட தான் எடுத்துகிட்ருக்கோம் இப்போ கூட. ஸோ இப்போ வரைக்கும் துண்டாடுறது அடைக்கல உங்களுக்காக டக்கு டக்குன்னு பண்ண சொல்லி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க கைஸ், நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து விட்டு பார்த்துடலாம். ஸோ வந்து என் பிரதர் முக்கியமான சொல்லி வெளியே போயிருக்கான். ஸோ வந்து கொஞ்சம் லேட்டாக. ஸோ கைஸ், வந்து சுற்றுறதே வந்து ஓகேவாக தான் சுற்றுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு குப்பை தான் லான்ச் பண்ணுது. ஸோ உங்களுக்கு கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா தான் இருக்குது. போன தடவையோட மிஸ் ஆகலை. ஸோ ஓகே தான் சுற்றுது. ஸோ ப்ளூ விட்டு பார்த்துடலாம். எப்படி இருந்தாலும் அது வந்து சரியாக சுத்தாது தான். Because of ரெண்டுலேயும் ஸ்க்ரூ தான் கைஸ் இருக்குது. பட் அந்த பிளாஸ்டிக் பாடி ஓகே, ஆனால் நான் நினச்சதோட நல்லா தான் கைஸ் இருக்குது. ஸோ வாங்க நம்ம ப்ளூவும் அந்த இதை விட்டு பார்த்துடலாம். ஸோ கைஸ் பார்த்தேன், பட் திரும்பி வந்து இதுமாரி தான் மெதுவாக தான் சுற்றுது. உள்ளே போய் அந்த சந்திர மாட்டிக்கிச்சு. ஸோ கைஸ், நான் நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் பார்ட் 3ல் வந்து நம்ம வந்து இது ஒரு ஃபுல் பார்க்க போகிறோம். இதை பற்றி என்னென்ன யூஸ் இல்லைன்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னும் கொஞ்ச நாள் ஒரு வீடியோ வரும் கைஸ். இந்த ஒரு ஆன்லைன் இ காமர்ஸ் சைட்டில் வந்து எந்த இது, அதாவது ஃப்ளிப்கார்ட் அமேசான் தான் சொல்கிறேன். ஸோ அந்தமாரி இடத்துலலாம் எந்தெந்த Beyblade வாங்கலாம் பட்ஜெட் ரேஞ்சில் சொல்ல போகிறேன். So stay tune guys, bye. Sorry guys, என்னால் அந்த 10 லான்ச்சும் பண்ண முடியல. Because N brother வந்து ஒரு முக்கியமான வேலையால் போயிட்டார். ஸோ சாரி கைஸ். ஸோ வந்து என்னால் நல்லா எடுக்க முடிஞ்சு. So bye guys.